வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு வலி, இதை எல்லா வலியும் சரி செய்யக்கூடிய உளுத்தங்களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த உளுத்தங்களிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். கருப்பு உளுந்து இரநூறு கிராம், வெல்லம் இரநூறு கிராம், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தேவையான அளவு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். இதில் கருப்பு உளுந்து போட்டு நல்லா பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்ததை எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இந்த லெவலுக்கு இருந்தால் போதும். அடுத்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தை போட்டு நல்லா உருகட்டும். இப்போ இது நல்லா உருகிடுச்சு. எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டி முடிச்சாச்சு. அடுத்து இப்போ அரைச்சி வச்ச பவுடரை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான பாத்திரம் வச்சு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. தண்ணி கொதித்த உடனே பவுலில் வச்சிருந்த உளுத்தம் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வடிகட்டி வச்ச வெல்லத்தை ஊற்றிக்கலாம்.
இப்போ ஊற்றியாச்சு. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. அடுத்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க விடாமல். இது கூடவே நல்லெண்ணெய் வாசனை பிடிக்காதவங்க ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா சுருண்டு வரணுங்க அல்வா பதத்துக்கு. இப்போ நல்லாவே சுருண்டு வந்துடுச்சு. போதும் இந்த அளவுக்கு. இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். உளுத்தங்களி ரெடி ஆயிடுச்சு. டெலிவரி ஆன பெண்களுக்கு இந்த மாதிரி உளுத்தங்களி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இடுப்பு எலும்பு பலமாகும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லோரும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.